Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
செப் 15ல் தமிழகம் முழுதும் மக்கள் சந்திப்பு பயணம் என்ற பெயரில் பிரச்சார பயணத்தை துவக்க தவெக தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளார். முதல் கட்டமாக 100 சட்டசபை தொகுதிகளுக்கு செல்கிறார். அதற்கேற்ப சுற்றுப்பயண திட்டத்தை அவரது அரசியல் ஆலோசனைக் குழு தயார் செய்துள்ளது. விஜயின் சுற்றுப்பயணத்தை டெல்டா மாவட்டங்களில் துவக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திருச்சி அல்லது நாகப்பட்டினத்தில் பாதுகாப்பு பணிகள் குறித்து விஜய் தரப்பில் மத்திய மண்டல போலீஸ் உயரதிகாரியிடம் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் விஜய்க்கு ரூம் கொடுக்க ஓட்டல்கள் தயக்கம் காட்டுகின்றன. இதுகுறித்து தவெக நிர்வாகிகள் கூறியதாவது: சுற்றுப்பயணத்தின் போது நட்சத்திர ஓட்டல்களில் விஜய் தங்கினால் அவரை பார்ப்பதற்காக மக்கள் கூட்டம் குவியும். தங்கியிருக்கும் மற்றவர்களுக்கும் நெருக்கடி ஏற்படும் என காரணங்களை கூறி ஓட்டல் நிர்வாகத்தினர் ரூம்கள் வழங்குவதில் தயக்கம் காட்டுகின்றனர். ஓட்டலில் தங்க முடியாத சூழல் ஏற்பட்டால் கேரவனில் விஜய் தங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக பிரத்யேக பிரச்சார வேன் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதில் லிப்ட் வசதி உள்ளது. ரோட் ஷோவில் மக்களை சந்திக்கும் போது அவர்கள் அளிக்கும் மனுக்களை பெற்று அதன் வாயிலாக தேர்தல் அறிக்கை தயாரிக்கவும் ஒவ்வொரு தொகுதியிலும் ரோட் ஷோ நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மாவட்ட தலைநகரங்களில் பொதுக்கூட்டத்தில் விஜய் பேசவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றனர்.